Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளை எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட்டு, அதோட ப்ரைஸ், இமேஜ் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் வாட்ஸ்அப் மூலியமாகவோ அந்த நம்பருக்கே வாட்ஸ்அப் மூலியமாகவோ இல்லை கால் பண்ணியோ பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு வெள்ளப்பத்தில இருக்கக்கூடிய ஒரு தராசு தான். இது வந்து மினியேச்சர் சைஸ் மாதிரி சின்ன சைஸ் தராசு. யூஸ்வலாக சின்ன சைஸ் ரொம்ப கிடைக்காது. எவ்வளோ சின்ன சைஸ் பாருங்கள், 3 இன்ச்சு தான் இருக்கக்கூடியது தட்டு. மொத்த ஹைட்டுமே பார்த்தோம்னா ஒரு அடி தான் இருக்கும். சின்ன சைஸ் அது. முழுக்கவே வெள்ளை பித்தளை தராசு. இதெல்லாமே வந்து ஆன்டிக் கலெக்ஷனில் இருக்கிறவங்க கலெக்ட் பண்ணுறது தான். சைஸ் வந்து ஒரு அடிக்கு 3 தட்டெல்லாம் 3 இன்ச்சு சைஸு. இது வந்து 2400 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க, 2400. நம்ம சொல்கிற ரேட் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியரு. தொடர்ச்சியாக வாங்குறவங்களுக்கு தெரியும், புதுசாக வாங்குறவங்களுக்காக சொல்கிறேன். அடுத்ததாக பார்க்குறது காப்பரில் இருக்கக்கூடிய ஒரு பூஜை தட்டு தான். இது வந்து உங்களுக்கு மூணு தட்டு. நம்ம இந்த ஒவ்வொரு வீடியோலையுமே நான் பூஜை தட்டு போட்டுட்ருக்கேன். ஏன்னா நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்கறதுனால அது போட்டுட்ருக்கேன். இது வந்து மூணுமே காப்பர் தட்டு. காப்பரில் ரொம்ப கிடைக்காது, ரேர், எப்பயாவது தான் கிடைக்கும். அதில் வந்து நல்ல கண்டிஷனில் உள்ளது. அடியில் இருக்கிறதுலாம் மெழுகு தான், வாஷ் பண்ணோம்னா போயிடும். நல்ல அந்த காலத்து தட்டு, அழுத்தமாக இருக்கும். 3 தட்டும் ஒரே மாதிரி டிசைன் இருக்கக்கூடியது. யூஸ்வலாக காப்பரில் ஒரு தட்டு கிடைக்கிறதே பெரிய விஷயம். இதில் 3 தட்டும் நம்ம செட்டாக போட்டிருக்கேன். ஏன்னா தனித்தனியானா ரேட் கூட வரும் அப்படிங்கிறதுனால சேர்த்து போடும்போது கொஞ்சம் பெனிஃபிஷியலாக கொடுக்கலாங்கிறதுனால அந்த மாதிரி போட்டிருக்கோம். நல்ல கண்டிஷனில் உள்ள அழுத்தமாக உள்ள தட்டு. இப்போ பெரிய சைஸ் வந்து நல்லா ஒரு அடி இருக்கக்கூடியது, நல்ல பெரிய சைஸு. அடுத்ததாக இருக்கிறது வந்து ஒரு 9 இன்ச்சு இருக்கக்கூடியது. நல்லா பூஜை தட்டு மாதிரி, அர்ச்சனை தட்டு மாதிரி யூஸ் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா இப்போ மூணுமே எல்லாமே ஒரே மாதிரி டிசைன் இருக்குது பாருங்கள். நல்லாவே எல்லாமே அந்த காலத்து காப்பர். நம்ம வாஷ் பண்ணும் போதே அந்த கலர் அப்படி இருக்குது. மூணுமே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். 2900 ரூபா, 2900ன்னு விலை கொடுக்குறேங்க. ஒரு அடி ஒன்று, 9 இன்ச்சு ஒன்று, 7 இன்ச்சு ஒன்று சைஸ் உடையது. அடுத்தா பார்க்குறது வெங்கலத்தில் உள்ள சொம்பு தான். நம்ம ஏற்கனவே போட்டிருந்த சொம்பு மாதிரி கேட்டிருந்ததுனால மறுபடியும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது கொஞ்சம் சின்ன சைஸு, 1/2 லிட்டர் தான் கெப்பாசிட்டி. 4 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது, 1/2 லிட்டர் கெப்பாசிட்டி. 1300 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. வெங்கல சொம்பெல்லாம் நல்லா கனமாக இருக்கும். செட்டிநாடு சொம்பெல்லாம் நல்லா கனமாக இருக்கக்கூடியது. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய தூக்குவாளி தான். இது சின்ன சைஸ் பால் தூக்கு மாதிரி இருக்க யூஸ் பண்ணக்கூடியது. ஒரு 3/4 லிட்டர் அந்த ரேஞ்சில் பிடிக்கும். நல்ல அழுத்தமாக இருக்கக்கூடியது தான். 5 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நல்ல கண்டிஷன், நல்ல கண்டிஷனில் புழங்காத பீஸ். அந்த காலத்தில் உள்ளது, புழங்காதது, புதுசாக செஞ்ச வாக்கில் இருக்கக்கூடியது. 1400 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க அந்த பீஸை. 5 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு இருக்கக்கூடியது. அடுத்தா பார்க்குறது அதுலேயே சைஸ்லேயே பெரிய சைஸு. ஒரே பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம், சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம். இருந்தாலும் நான் சேர்த்து சில பொருட்கள் சேர்த்தே போடுறது, ஏன்னா வாங்குறவங்களுக்கு சில நேரம் ஈஸியாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக. இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது தான். இது வந்து ஒரு கட்டி சோறுலாம் கட்டி எடுத்துகிட்டு போவோம் இல்லையா, அந்த சைஸு. ஒரு 3 லிட்டருக்கு மேலே பிடிக்கக்கூடியது.
நல்ல கனமாக உள்ளதுங்க, நல்ல அழுத்தமாக இருக்கக்கூடியது. அந்த காலத்து பீஸு. வெயிட்டு மட்டுமே 1.5 கிலோ இருக்கும். அது பார்க்குறதுக்கு சிம்பிளாக தெரிஞ்சாலும் வெயிட்டு கூட உள்ள தூக்குவாளி தான் இது. இந்த பீஸ் பெரிய பீஸ் வந்து 2600 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. சைஸ் வந்து 7 இன்ச்சு, 7 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு இருக்கக்கூடியது, பெரிய சைஸு. 2600. தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம், சேர்த்து வேணாலும் வாங்கிக்கலாம். அவங்க உங்களோட விருப்பப்படி வாங்கிக்க வேண்டியதுதான். நம்ம அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய அடுக்கு சட்டி தான். அடுக்கு சட்டியில் இது வந்து வித்தியாசமான வாட்டம். நம்ம ஒவ்வொரு நாளுமே பித்தளை அடுக்கு போட்டுட்ருக்கேன். இது வந்து பார்த்தோம்னா ஒரு பூத்தொட்டிலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வாட்டம். கீழே வந்து அகலம் கம்மியாகவும் மேலே வந்து அகலம் கூடவாகவும் இருக்கிறது. 2 பீஸ் இருக்கக்கூடியது. நல்லா இதுவுமே நல்லா அந்த காலத்து அது வெயிட்டாக இருக்கக்கூடியது. வித்தியாசமான வாட்டம். இந்த வாட்டத்தில் ரொம்ப பார்க்க முடியாது. அதே மாதிரி வெயிட்டும் வந்து பார்த்தோம்னா 2.25 கிலோ கிட்ட இருக்கக்கூடியதுங்க. வெயிட்டு கூட. 2 பீஸும் வந்து நல்லா ஹெவி வெயிட்டு. 2900ன்னு விலை கொடுக்குறேன். 2 பீஸும் அப்படியே செட்டாக தான் விலை கொடுக்குறேன். சைஸ் பெரிய சைஸ் தான், 6 இன்ச்சுக்கு 9 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அப்போ அடுத்ததும் அதே சைஸ் தான் வரும். சும்மா ஒரு சின்ன ஒரு 1/4 இன்ச்சு தான் வித்தியாசம் வரும். ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிற மாதிரி இருக்கக்கூடியது. 2 பீஸும் சேர்த்து 2900, 2900ன்னு கொடுக்குறேங்க. வெயிட் வந்து 2.25 கிலோ இருக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய அடுக்கு சட்டி. நம்ம சமையல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு பிளான்டர் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். அவங்கவுங்களோட இதுக்கு விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய பால் தூக்கு தான். போன தடவை போட்டிருந்ததை பார்த்துட்டு கேட்கறதுனால என்னடா சில நேரம் ஒரே மாதிரி பொருட்கள் போடுறாங்களேன்னு நினைக்கலாம். பட் விருப்பப்பட்டு கேட்கறதுனால அது மாதிரியே போடுறோம். இது ரெண்டும் ஒரே சைஸில் இருக்கக்கூடியது தான். 7 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. ஒரு 1.25 லிட்டர் அந்த ரேஞ்சில் பிடிக்கும். மோரார்லெஸ் சேம் சைஸ் தான். ஒரு கொஞ்சம் சின்னதாக லெவலில் வித்தியாசப்படுமே ஒழிய ஓரளவு சமமான சைஸ் தான். ரெண்டுமே 7 இன்ச்சுக்கு 1.25 லிட்டர் பிடிக்கக்கூடியது. ரெண்டும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. கேட்டிருந்ததுனால வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு பீஸ் 1600 ரூபாய் வருங்க. 1600. ரெண்டு பீஸும் வேணும் சேர்ந்து வேணாலும் வாங்கிக்கலாம், தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். நல்ல கண்டிஷனில் உள்ளது தான் ரெண்டுமே. எண்ணெய் தூக்கு, பால் தூக்கு அந்த மாதிரி எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ரோஸ்வுட் கைப்பிடி கொடுத்து அந்த காலத்தில் உள்ள ஒரு பீஸு. மோஸ்ட்லி ரெண்டும் ஒரே சைஸ், ஒரு 1/4 இன்ச்சு வித்தியாசப்படும், சின்ன கொஞ்சம் வித்தியாசப்படும். மற்றபடி பார்க்குறதுக்கு அப்படியே தான் இருக்கும். அடுத்தா பார்க்குறது ஒரு பித்தளையில் உள்ள ஒரு மினியேச்சர் சைஸில், சின்ன மினியேச்சர் சைஸ் கிடையாது, ஸ்மால் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு புட்டு பானை. நல்லா அந்த காலத்து தட்டு இதெல்லாமே அந்த பொட்டடிச்சே செஞ்சுருக்கக்கூடிய மூடி. கனமாக இருக்கும், அழுத்தமாக இருக்கும். பார்க்குறதுக்கு சின்ன பீஸாக தெரிஞ்சாலும் அழுத்தமாக வெயிட்டாக இருக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் இருக்குது. தட்டு இட்லி மாதிரி ஊற்றுறதுக்கோ இல்லை புட்டு வைக்கிறதுக்கோ யூஸ் பண்ணிக்கலாம். அது அடிப்பானை. அடிப்பானை கொஞ்சம் ஈயம் வந்து பழைய ஈயத்தில் தாங்க இருக்குது. அங்கனங்கன ஈயம் கம்மியாக தான் இருக்குது. நம்ம இது இந்த சைஸில் கிடைக்க மாட்டேங்குது. நிறைய பேர் இப்போ எனக்கு என்கொயரி வந்துச்சு, நிறைய இந்த மாதிரி வாங்கி கொடுங்கன்னு, அதனால் வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேன்.
வெயிட்டு மட்டும் பார்த்தோம்னா 1 கிலோ விட 1 100 வெயிட்டு மட்டுமே 1 கிலோவை விட கொஞ்சம் கூட இருக்கக்கூடியதுங்க. ஹெவி பீஸ் தான் இது, பார்க்க சின்னதாக இருந்தாலும். 2400 ரூபா, 2400ன்னு விலைக்கு கொடுக்குறேன். வித்தியாசமான ஒரு பீஸு, கலெக்ஷனில் இருக்கவங்க வாங்கலாம், இல்லை யூஸ் பண்ணுறதுக்கும் கூட வாங்கலாம். அது நம்ம சின்ன சைஸாக இருந்தாலுமே யூஸ் பண்ணக்கூடியது தான். ஒருத்தர் 2 பேர் இருக்க வீடுகளில் கொஞ்சமாக நம்ம செய்யணும் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் 5 இன்ச்சுக்கு அகலம் பார்த்தோம்னா 7 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நம்ம தனித்தனியாக வேணாலும் நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த குண்டான அடி குண்டான தனியாக யூஸ் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். 2400ங்க அந்த பீஸு. அடுத்து பார்க்குறது ஒரு மாட விளக்கு தான். இதுவும் மாட விளக்கு, ஒரு சின்ன சைஸ் மாட விளக்கு, 2 இன்ச்சுக்கு 1.25 இன்ச்சு இருக்கக்கூடியது, சின்ன சைஸு. ஆனால் அழுத்தமாக கனமாக இருக்கும். 400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க, 400. கடைக்கு கடைக்கு நம்ம போட்டுட்ருக்கோம். மாட விளக்கும் நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்குறாங்க, கடைக்கு கடைக்கு போட்டுட்ருக்கேன். அடுத்ததாக பார்க்குறது ஒரு சூரிய சந்திர பெற இருக்கக்கூடிய ஒரு விளக்கு தான். இது ரெண்டும் ஒரே மாதிரி கிடைச்சதுனால வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேன். இது ஆன்டிக்குங்கிற கேட்டகரியில் வர்றது தான். எப்படி இருக்கோ அப்படியே தான் வரும். நம்ம வாங்கின வாக்கில் தான் அப்படியே தான் சேலுக்கு போட்டிருக்கோம். உங்களுக்கு இது ரெண்டுமே ஒரே ஜோடியாக கிடைக்க மாட்டேங்குது, ஒரே மாதிரி சைஸில். அதனால பரவாயில்லன்னு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ரெண்டுமே ரெண்டு சைடும் சூரிய சந்திர பெற வச்சு அந்த காலத்து விளக்கு. ஒரு பீஸ் வந்து 900 ரூபாய் வருங்க. ரெண்டு பீஸும் செட்டாக வேணாலும் வாங்கிக்கலாம், தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். இது ஒரு 3 இன்ச்சுக்கு 3.5 இன்ச்சு அந்த சைஸில் இருக்கக்கூடியது சைஸு. அடுத்ததாக பார்க்குறது ஒரு தேக்கில் இருக்கக்கூடிய ஒரு விபூதி மாடம் தான். விபூதியெல்லாம் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது. நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். நம்ம கடைக்கு கடைக்கு போட்டுட்ருக்கோம் மரப்பொருட்களும். 9 இன்ச்சுக்கு 3.5 இன்ச்சு ஹைட் வந்து இந்த பின்பகுதியில் இருக்க அந்த டிசைனுக்காகத்தான் அதை நான் வாங்கிட்டு வர்றதே. ஏன்னா வித்தியாசமாக அந்த ஒரு கார்விங் மாதிரி ஒரு சின்னதாக கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுக்காக. இது வந்து சைஸ் வந்து 9 இன்ச்சு இருக்கக்கூடியது. 9 இன்ச்சுக்கு அந்த விபூதி வைக்கிற சைஸ் வந்து 3.5 இன்ச்சுக்கு 3.5 இன்ச்சு, 800 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க, 800. அடுத்தா பார்க்குறதுக்கு ரெண்டு கருங்காலி படி சின்ன சைஸில் இருக்கக்கூடியது. சின்ன சைஸ் நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்குறீங்க, கிடைக்க மாட்டேங்குது, கிடைக்க கிடைக்க போட்டுட்ருக்கேன். இது வந்து ஒரு மரக்கா டைப்பில் இருக்கக்கூடியது. மரக்கா டைப் ரொம்ப எப்பயாவது தான் கிடைக்குது, ரொம்ப கிடைக்கிறது இல்லை. ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது தான். சின்னது சின்ன பார்க்க சின்ன சைஸாக இருந்தாலுமே நல்லா அழுத்தமாக ஹெவியாக இருக்கக்கூடியது தான் பீஸு. சைஸ் வந்து 1.5 இன்ச்சுக்கு 2.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 950 ரூபா, 915 விலைக்கு கொடுக்குறேங்க. சின்ன பீஸாக இருந்தாலும் நல்லா அழுத்தமாக ஒரு அந்த மரக்கா டைப்பில் அந்த ஷேப் கிடைக்கிறது தான் அங்கே சிரமம், எப்பயாவது தான் கிடைக்கும். அதுலேயே அதே இதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸ் இது 2 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு இருக்கக்கூடியது. 1300 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. ரெகுலராக வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு கொடுக்கறதுக்கே கருங்காலி படி கிடைக்க மாட்டேங்குது. அதுவும் சின்ன சைஸ் ரொம்ப டிமாண்டில் தான் இருக்குது. நம்ம பார்த்து பார்த்து தான் வாங்கி போட்டுட்ருக்கோம். அடுத்ததாக பார்க்குறது மார்பிளில் இருக்கக்கூடிய குழவி தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. 10.5 இன்ச்சுக்கு சாரி 6.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 6.5 இன்ச்சுக்கு 1.5 இன்ச்சு சைஸு. இது வந்து மார்பிள் குழவி எதுக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னா, உங்களுக்கு விசேஷங்களில் சடங்கு சுற்றுறது, திருவாதிரை சுற்றுறது, அந்த மாதிரி நடங்களில் மடி கட்டுறது, அந்த மாதிரி இதுகளுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அது சம்பிரதாயத்துக்கு. அந்த பீஸ் 1600 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 1600ங்க. அடுத்தது மங்கில் இருக்கக்கூடிய 2 பவுல் தான். இது நம்ம எதுவும் எடுத்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சைஸ் வந்து 3 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நம்ம எதுவும் பொருள் சட்னி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். 2 பவுலும் 900 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 900ங்க. நல்ல கண்டிஷனில் உள்ளது. அடுத்ததாக மங்கிலேயே ஒரு ட்ரே டைப்பில் இருக்கக்கூடியது. சைஸ் வந்து ஒன்று கொஞ்சம் பெருசு, ஒன்று கொஞ்சம் சின்னது. ரெண்டுமே வெவ்வேறு கலரில் இருக்கக்கூடியது தான். இதுவும் நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்குறீங்க. இது வந்து ஒன்று வந்து 6 இன்ச்சுக்கு 7.5 இன்ச்சு சைஸு. இன்னொன்று வந்து சின்னது வந்து 5 இன்ச்சுக்கு, சின்னது வந்து 5 இன்ச்சுக்கு 6.5 இன்ச்சு சைஸ். ஒரு அரை இன்ச்சு 1 இன்ச்சு வித்தியாசப்படும், அவ்வளோதான். ரெண்டையும் செட்டாக தான் விலை கொடுக்குறேன். ரெண்டும் சேர்த்து 1400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. ஒவ்வொரு நாளுமே பார்த்து பார்த்து தான் பொருள் எடுத்துகிட்டு வரேன். எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.